எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க பாருங்கள். வெயில் காலத்தில் மரத்தில் இருக்கிற இலைகள்லாம் கொட்டி இப்போ நல்லா தளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. எப்படி க்ரீனிஷாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஒரு காக்கா மட்டும் வந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. நானும் தண்ணியெல்லாம் வைப்பேன், பிஸ்கட் வைப்பேன், எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. மரம்லாம் நல்லா பச்சை பசேர்னு இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா இருக்குங்களா?
பாருங்கள், கத்திரிக்காய் பொரியல் தான் பண்ணுறேன். கத்திரிக்காய் அரிஞ்சு போட்டு கறி மசாலா தூள், பூண்டு, 2 சின்ன வெங்காயம்லாம் தட்டி போட்டு அப்படியே பண்ணினோம்னா நல்லா சூப்பராக வாசமாக நல்லாயிருக்கும். இந்த பொரியல் என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் போட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குங்க. பாருங்கப்பா, வேலையெல்லாம் முடிஞ்சுது. அம்மா என்னடா டப்பா டப்பா வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? கொஞ்சோண்டு பூண்டு பொடி சாதங்க, தயிர் சாதம் பாருங்கள், தயிர் சாதம், கொஞ்சம் புளி சாதம், முட்டை பொரியல், கத்திரிக்காய் பொரியல். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். இந்த 3 பாக்ஸ் வந்து வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டேங்க. அம்மா சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கி கொஞ்சம் நான் வெளியில் போகிற வேலை இருக்குன்ட்டு. கோயம்புத்தூர் வரைக்கும் போயிட்டு வரேன்டா, பாப்பா வராங்க. எனக்கு கடையில் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, அதனால் வீட்டிலே செஞ்சு எடுத்துக்கிட்டேன். வாங்க, நீங்களும் எல்லோரும் போகலாம்.